நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த ஆண்டில் சைபர் குற்றங்கள் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், பொதுமக்கள் சைபர் குற்றங்களிலிருந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் சைபர் குற்றம் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை நாமக்கல் பழைய அரசு மருத்துவமனை வளாகத்திலிருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது நாமக்கல் பழைய அரசு மருத்துவமனை, மோகனூர் சாலை, டாக்டர் சங்கரன் சாலை, திருச்சி சாலை, மணிக்கூண்டு வழியாக மீண்டும் மோகனூர் சாலை சென்று பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சைபர் குற்றங்களிலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சென்றனர். இதனையடுத்து நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சைபர் குற்றம் நடந்த பிறகு குற்றவாளிகளை கண்டறிந்து பணத்தை மீட்பது ஒரு சவாலாக உள்ளது. எனவே பொதுமக்கள் சைபர் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்க விழிப்புணர்வு பெற வேண்டும். அதற்காக மாவட்ட காவல்துறை பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. இருந்தபோதிலும் சிலர் ஏமாற்றி வருகின்றனர் என்றார்.
சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பாக அந்த சைபர் குற்றங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வாக்கத்தான் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த சைபர் குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த சைபர் குற்றங்களை பொறுத்தவரையில் சைபர் குற்றங்கள் நடந்த பிறகு நம்ம வந்து அந்த சைபர் குற்றவாளிகளை வந்து கண்டுபிடித்து அந்த சைபர் குற்றங்களில் இழந்த பணத்தையோ பொருளையோ வந்து மீட்பது மிக கடினமான ஒரு காரியம். ஸோ இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மிக எச்சரிக்கையாக ஒரு விழிப்புணர்வோட அந்த குற்றங்கள் நடைபெறாமல் வந்து தடுக்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து அந்த போதிய விழிப்புணர்வு வந்து வேணும். அந்த நம்ம நிறைய வந்து அவேர்னஸ் பண்ணிக்கிட்டு வரோம். அப்படி இருந்தும் கூட வந்து இன்னமும் வந்து மக்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் ஆன்லைனில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து நான் ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறேன், இல்லை நீங்கள் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே நாளில் இல்லை பத்து நாளையில் வந்து டபுள் மடங்காக வந்து கிடச்சிரும், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த லிங்க்கை வந்து டச் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிற டாஸ்க்கை பண்ணுங்கள், அந்த டாஸ்க்கை பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டாஸ்க்கு பண்ண பண்ண பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏமாற்று வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு வருது. இந்த மாதிரி ஆன்லைனில் பணத்தை வந்து இழந்தா உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோ இது வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பரு, இது எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் வந்து பல முறை வந்து எல்லாருக்கும் இதை வலியுறுத்திட்டு வரோம். இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பரை வந்து இமீடியட்டாக கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா யார் வந்து பணத்தை இழந்தாங்களோ அவங்க இழந்தவங்களோட அக்கௌண்ட்டுலேருந்து அந்த சைபர் குற்றங்கள் பண்ண அந்த குற்றவாளியோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போனால் கூட இமீடியட்டாக வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. நாங்கள் நாமக்கல் மாவட்ட காவல் சார்பாக வந்து கேட்டுக்கொள்வது வந்து என்ன அப்படின்னா, உங்களோட பணத்தை ஆன்லைன் மூலமாக ஃப்ராடு பண்ணி எங்கேயாச்சும் நீங்கள் இழந்துட்டீங்கன்னா இம்மிடியட்டாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். பட் ஆனால் உங்களோட மொபைல் நம்பர்லேருந்து ஒன் நைன் த்ரீ ஜீரோ அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இழந்த பணத்தை இமிடியேட்டாக வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் அந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள்கிட்ட கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி பேங்க்லேருந்து அந்த பணத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து திரும்ப வாங்கி தர முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல் ஃபோன்ஸு மொபைல் ஃபோன்ஸ் வந்து நிறையா தொலைஞ்சு போகுது, நிறையா திருட்டும் நடக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இமிடியேட்டாக எங்கள் காவல்துறை வந்து தொடர்பு கொள்ளலாம். இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து அவங்க எல்லாருமே மொபைல் வச்சுருப்போம். அந்த மொபைலில் வந்து உங்களோட இன்டர்நெட்டில் போயிட்டு சிஇஐஆர் சிஇஐஆர்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் இருக்குது. டபிள்யூ டபிள்யூ டாட் சிஇஐஆர் போர்ட்டல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த சிஇஐஆர் போர்ட்டலில் போயிட்டு உங்கள் மொ தொலைஞ்சு போன மொபைல் நம்பரோட அந்த ஐஎம்இ நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் தொலைஞ்சு போன மொபைல் நம்பரை இமீடியட்டாக வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த மொபைலை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த மொபைல் ஃபோனை வந்து பிளாக் பண்ணிட்டா வேறு யாரும் அதை பயன்படுத்த முடியாது. அப்படியே வேறு யாராச்சும் உங்ககிட்ட இருந்து திருடிட்டு போன மொபைலை எடுத்து அவங்க வேறு சிம் கார்டு போட்டு அதை பயன்படுத்தணும்னு நினச்சா இம்மிடியட்டாக எங்கள் போலீஸ்க்கு வந்து அலர்ட் வந்து வந்துடும். இந்த மாதிரி தொலைஞ்சு போன இந்த ஐஎம்இ நம்பர் உள்ளே போனால் யாரோ ஒருத்தவங்க வந்து சிம் கார்டு வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாம் எங்கள்கிட்ட வந்துடும். நாங்கள் உங்களுக்கு ட்ரேஸ் பண்ணி தர்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆன்லைன் தொடர்பாக நடக்கிறது, அதே போல் செல்ஃபோன் தொலைஞ்சு போனால் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் நம்ம ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லா மெக்கானிசமும் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இமிடியேட்டாக வந்து அதை வந்து பயன்படுத்திக்கணும். இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களோட உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி வந்து மொபைல் நம்பரெல்லாம் கூட வந்து நிறையா வாங்கியிருப்பாங்க. இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு ஒரு ஆதார் நம்பர் இருக்குது, எனக்கு மொபைல் வாங்கினா நான் என்னோடய ஆதார் நம்பரை கொடுத்து தான் வாங்கியிருப்பேன். சில இந்த சைபர் குற்றவாளிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பரை, அதாவது உங்களோட ஆதார் கார்டை உங்களுக்கே தெரியாமல் யூஸ் பண்ணி ஒரு சிம் கார்டை வாங்கி உங்கள் பேர்லேயே அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாராச்சும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் வந்ததுன்னா நீங்கள் டாப் காப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது வெப்சைட்டு. இது வந்து டெலிகாம் அத்தாரிட்டி இருக்காங்களா, சென்ட்ரல் இந்தியன் கவர்மெண்ட்டோட டெலிகாம் அத்தாரிட்டி இருக்காங்க, அவங்க கொடுத்த அந்த வெப்சைட்டு டிஏஎஃப்சிஓபி டாப் காப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரோ இல்லை உங்கள் ஆதார் நம்பரோட கனெக்ட் ஆகிருக்கிறது எத்தனை மொபைல் நம்பர் வந்து வாங்கியிருக்காங்க, எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கூட வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு இது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த நிறைய வீட்டில் நிறையா பேர் வந்து கணவர் வந்து வேலைக்கு போவாங்க, மனைவி வந்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை வேலை கிடைக்காம சில பேர் வீட்டில் இருப்பாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ இல்லை அவங்ககிட்ட இருக்க வேற ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வழியாவோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தரோம், நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கலாம், நீங்கள் பண்ண வேண்டியது நாங்கள் சொல்கிற டாஸ்க்கை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண வச்சுருவாங்க ஏமாற்றி. அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண வச்சுட்டு அவங்க மும்பையிலையோ இல்லை டெல்லியிலையோ வந்து இந்த சைபர் குற்றங்கள் மூலமாக பணம் வருதுல, அங்கே இருக்க பாதிக்கப்பட்ட விக்டிமே அவங்க பணத்தை வாங்கி இவங்க அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. போட்டு இவங்ககிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபாய் வந்து பணம் வந்துருச்சு, அது எங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் தான் போட்டது, நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க சொல்கிற இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட்லேருந்து ரெண்டாவது அக்கௌண்ட்டு, மூணாவது அக்கௌண்ட்டு, நாலாவது அக்கௌண்ட், அஞ்சாவது அக்கௌண்ட்டுக்குன்னு மாற்றிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண போகும்போது இந்த அக்கௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையாக, அதாவது உண்மையான ஒரு தொழில் பண்ணணும்னு சொல்லி அந்த ஏமாற்றப்பட்டவங்களோட அக்கௌண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் பயன்படுத்தினது யார் அப்படின்னா அந்த சைபர் குற்றவாளி வந்து பயன்படுத்துவான். இவங்களை என்ன பண்ணுவாங்க, நமக்கு வீட்டில இருந்தே வந்து நம்ம வேலை பார்க்குறோம், நமக்கு வந்து வீட்டில இருந்தே வந்து வேலை பார்க்குறதுனால நமக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருதுன்னு நினச்சி இவங்களவே அறியாமல் இவங்களை வந்து அந்த சைபர் குற்றவாளிகளுக்கு ஒரு உடந்தையாக வந்து மாறிடுவாங்க. நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறப்ப ஐயோ சார் எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் நம்ம நிறைய முறை வந்து அவேர்னஸ் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்காரணத்தை கொண்டும் யாருமே வந்து உங்கள்கிட்ட ஆன்லைனில் இந்த மாதிரி நாங்கள் ட்ரேடிங் பண்ண போகிறோம், ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி தரோம்னு சொன்னாங்கன்னா அதை தயவு செஞ்சு நம்பிடாத. நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த சைபர் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி அளவுக்கு வந்து பணம் வந்து போயிருக்கு. நம்மளும் ஒரு மூணு கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வந்து திரும்ப வந்து இழந்தவங்களுக்கு வந்து மீட்டு தந்திருக்கோம். ஸோ இதில் வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு சைபர் குற்றங்கள். தயவு செஞ்சு மக்களும் சரி, குறிப்பாக வந்து இளைஞர்கள், அந்த சம்பாதிக்கணுன்ற வயசில் இருக்க அந்த இளைஞர்கள், இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்க அந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். நன்றி.
மாவட்டத்தில் தங்கியிருக்கும் வெளிமாநில தொழிலாளர்கள் இணையதளத்தில் பதிவு செய்வது குறித்து தொழிலாளர் நலத்துறை மூலம் பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும், இதில் வெளிமாநில தொழிலாளர்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நம்ம கலெக்டரோட லேபர் டிபார்ட்மெண்ட் மூலமாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸு யாரெல்லாம் வந்து புலம்பெயர் இது இப்போ லேபரர்ஸ் வந்து இங்கே வராங்களோ அவங்க எல்லோரும் வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலை வந்து கம்பல்சரியாக என்ட்ரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது எல்லா கம்பெனிஸ்க்கும் நம்ம கலெக்டரேட் மூலமாக வந்து அதை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
இந்த நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் என் கே செல்வராஜ், காவல் ஆய்வாளர் டி எஸ் கைலாசம், உதவி காவல் ஆய்வாளர் சிவக்குமார், கல்லூரி மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்ற வேண்டும் என ராசிபுரத்தில் நடைபெற்ற அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சியின் கலந்தாய்வு கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆண்டகளூர் கேட் பகுதியில் உள்ள காசி விநாயகர் கோவிலில் அகில இந்திய மோட்டார் வாகன கட்சியின் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் கோயமுத்தூர், சென்னை, வேலூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் சங்கங்களின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்னிறுத்தி கூட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் ராஜா பத்திரிகையாளர்களிடம் பேசும்பொழுது, சொந்த வாகனங்களை வைத்து கள்ளத்தனமாக வாடகைக்கு இயக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மேக்ஸி கேப் வாகனங்களுக்கு பனிரெண்டு பிளஸ் ஒன்று இருக்கைகள் மட்டுமே அனுமதி உள்ளது. மக்கள் தொகை அதிகரித்துள்ள நிலையில் அதனை கருத்தில் கொண்டு இருக்கைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்றப்படாமல் உள்ளது. மத்திய மாநில அரசுகள் அதனை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் ஆன்லைன் அபராதம் தொடர்ந்து காவல்துறை மூலமாகவும் போக்குவரத்து துறை மூலமாகவும் பத்தாயிரம் ரூபாய் அளவிற்கு கூட அபராதம் விதிக்கின்றனர். இதனால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதால் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சி கலந்தாய்வு கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. மூன்று முக்கிய தீர்மானங்கள். டுவெல் ப்ளஸ் ஒன் மேக்ஸி கேப்பை இருபது ப்ளஸ் ஒன்று மாற்று அமைக்கணும்னு தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஓன் போர்டு கள்ள டாக்ஸி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அனுமதி இல்லாமல் கால் டாக்ஸியாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் தமிழக போக்குவரத்து துறைக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை, தமிழகம் எங்கும் வந்து முடிவு முடிவு பெற்ற டோல்களை வந்து இன்னும் அகற்றவே இல்லை. பல டோல்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை வந்து தமிழக அரசும் மத்திய அரசும் பரிசீலனை பண்ணணுங்கிற கோரிக்கை வைக்கிறோம். ஆன்லைன் அபராதங்கள் தொடர்ந்து போக்குவரத்து துறை மூலமாக காவல்துறை மூலமாகவும் எங்கள் வாகன சொந்தங்களுக்கு பத்தாயிரம் கூட ஒரு வாகன ஒரு சவாரி எடுக்கிறது பத்தாயிரம் கூட வாடகை வராது. ஆனால் அவங்க மொத்த வாடகையே ஒரு அபராதத்தில் எடுத்துடுறாங்க. இதனால எங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம். இதுதான் இன்னைக்கு நாங்கள் எங்கள் அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் எடுத்து வச்சிருக்க தீர்மானங்கள். நன்றி, வணக்கம்.
நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டியை அடுத்த தட்டாரப்பாளையத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் நேற்று மாலை இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த வேலகவுண்டம்பட்டி காவல்துறையினர் அவரை நிறுத்த முற்பட்ட போது அவர் நிற்காமல் சென்றதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து அவரை துரத்திச் சென்ற காவல்துறையினர் பிடித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்தபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் மணிகண்டனை காவல்துறையினர் தாக்கியதில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இரவு வீடு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று அவர் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மணிகண்டனின் தற்கொலைக்கு காவல்துறையே காரணம் என்றும், காவல்துறை மணிகண்டனை துன்புறுத்தியதால் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் கூறி அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வேலகவுண்டம்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு மணிகண்டனின் சடலத்தை காவல் நிலைய வாயில் முன்பு வைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக நாமக்கல் திருச்செங்கோடு சாலையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த நாமக்கல் எஸ் பி ராஜேஷ் கண்ணன் போராட்டத்தில் ஈடுபட்டவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மணிகண்டன் சடலத்தை எடுத்துச் சென்றனர். காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் வேலகவுண்டம்பட்டி காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த உதவி ஆய்வாளர் மோகனை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளார். பிள்ளக்களத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் இருநூற்றி நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு எழுபத்தி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் பிள்ளக்களத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா இருநூத்தி நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு எழுபத்தி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசும்பொழுது, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா இலவச விடியல் பயணம், உயர்கல்வி பயில வறுமை ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக பெண்கள் உயர்கல்வி பயில்வதை ஊக்குவித்திட மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம், ஏழை எளிய குழந்தைகளின் பசியினை போக்கிட பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள். மேலும் மாணவ மாணவியர்களுக்கு தாட்கோ மூலம் கல்விக் கடன், மாவட்ட தொழில் மையம் சார்பில் தொழில் கடன் உதவி, கூட்டுறவுத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு விவசாய கடன், நகைக்கடன், மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு தொழில் கடன் உள்ளிட்ட கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்றும், இந்த திட்டங்கள் அனைத்தும் பொதுமக்களின் அன்றாட வாழ்வோடு தொடர்புடைய திட்டங்களாகும். பெண்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கிடவும் சுய தொழிலை ஊக்குவித்திடவும் தொழில் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது என்றார்.
எல்லாருக்குமே இன்னைக்கு தெரியும், கருவிலிருந்து கல்லறை வரையிலும் எத்தனையோ நல்ல பல திட்டங்கள் அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உங்க குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டம், முதல் ஐந்து வகுப்பு படிக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமா காலை உணவு திட்டம். அதுக்கப்புறம் உங்க குழந்தைங்க உயர்கல்வி படிக்கணும்னா அதற்கு வறுமை ஒரு தடையா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்.
முன்னதாக வருவாய்த்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வனத்துறை, கூட்டுறவுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, பட்டு வளர்ச்சித்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, சுற்றுலாத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திட்ட விளக்க கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்ததை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் அட்மா குழு தலைவர் திரு பி பி தனராசு, திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திரு சு வடிவேல், திட்ட இயக்குனர் திரு கு செல்வராசு, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திரு கா ப அருளரசு, திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் திருமதி சே சுகந்தி, மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி தி காயத்ரி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு ராமச்சந்திரன், தனித்துணை ஆட்சியர் திரு ச பிரபாகரன், உதவி இயக்குநர் திரு இரா ஜெயச்சந்திரன், பரமத்திவேலூர் வட்டாட்சியர் திரு ப முத்துக்குமார் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த டிராவல்ஸ் வாகனத்தின் மீது மதுபோதையில் வந்த நபர் காரை மோதி விபத்து. காரின் முன்பகுதி நொறுங்கியது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் திருச்செங்கோட்டை இணைக்கும் பகுதியில் ஜீவா செட் என்ற பகுதி அமைந்துள்ளது. சாலையின் ஓரம் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான டிராவல்ஸ் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது குட்டைமுக்கு என்ற பகுதியிலிருந்து சொகுசு கார் ஒன்றில் ஐம்பது வயது நிரம்பிய நபர் ஒருவர் வேகமாக வந்து கொண்டிருந்தார். அவர் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த டிராவல்ஸ் வாகனத்தின் மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் மோதி வாகனம் விபத்துக்குள்ளானது. இதில் டிராவல்ஸ் வாகனத்தின் முன்பகுதி சேதமடைந்த நிலையில் காரின் முன்பகுதி முழுவதுமாக நொறுங்கியது. இதனையடுத்து அக்கம் பக்கம் உள்ளவர்கள் காரினில் நபரின் முகத்தில் பல்வேறு இடங்களில் காயங்களுடன் மீட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்த பள்ளிப்பாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நின்று கொண்டிருந்த டிராவல்ஸ் வாகனத்தின் மீது மதுபோதை நபர் காரை மோதி விபத்துக்குள்ளாக்கிய சம்பவம்.